ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள் உலகாளும் வாசவியாய் வடிவானவள். ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள் உலகாளும் வாசவியாய் வடிவானவள். கருவாக்கி உருவாக்கி நம்மை காப்பவள். கருவாக்கி உருவாக்கி நம்மை காப்பவள். காலமெல்லாம் நமக்கு துணையானவள். காலமெல்லாம் நமக்கு துணையானவள். ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள் உலகாளும் வாசவியாய் வடிவானவள். நாதத்திலே கலந்த இசையானவள் நானென்ற மமதைக்கு எதிரானவள். நாதத்திலே கலந்த இசையானவள் நானென்ற மமதைக்கு எதிரானவள். வேதத்திலே விளங்கும் பொருளானவள் வேதனையை தீர்க்கும் நல் மருந்தானவள். வேதத்திலே விளங்கும் பொருளானவள் வேதனையை தீர்க்கும் நல் மருந்தானவள். ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள் உலகாளும் வாசவியாய் வடிவானவள். குறையாது அருள் வழங்கும் குருவானவள் குலம் காத்து நலம் காக்கும் திருவானவள். குறையாது அருள் வழங்கும் குருவானவள் குலம் காத்து நலம் காக்கும் திருவானவள். ஓமென்ற மந்திரத்தின் பொருளானவள் ஊனாகி உடலாகி உயிரானவள். ஓமென்ற மந்திரத்தின் பொருளானவள் ஊனாகி உடலாகி உயிரானவள். ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள் உலகாளும் வாசவியாய் வடிவானவள். பூவாகி காயாகி கனியானவள் பொங்கும் அருட்கடலின் வடிவானவள். பூவாகி காயாகி கனியானவள் பொங்கும் அருட்கடலின் வடிவானவள். சேயாக்கி என எடுத்து சீராட்டுவாள் சிந்தையெல்லாம் குளிர தாலாட்டுவாள். சேயாக்கி என எடுத்து சீராட்டுவாள் சிந்தையெல்லாம் குளிர தாலாட்டுவாள். ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள் உலகாளும் வாசவியாய் வடிவானவள். கருவாக்கி உருவாக்கி நம்மை காப்பவள். கருவாக்கி உருவாக்கி நம்மை காப்பவள். காலமெல்லாம் நமக்கு துணையானவள். காலமெல்லாம் நமக்கு துணையானவள். ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள் உலகாளும் வாசவியாய் வடிவானவள். ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள் உலகாளும் வாசவியாய் வடிவானவள். உலகாளும் வாசவியாய் வடிவானவள். உலகாளும் வாசவியாய் வடிவானவள்.